Praise the Lord brothers and sisters. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ மூலம் நான் வந்து ஜாயின்கிற பட்டனை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்புகிறேன். இப்போ நம்ம சேனலில் join அப்படிங்கிற பட்டன் வந்து என்ன செஞ்சுருக்கோம், ஷோவாயிருக்கும். join பண்ணணும்னா என்ன பண்ணணும், அதில் என்ன யூஸ் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இப்போ join பண்ணீங்க அப்படின்னா அந்த சேனலை நீங்கள் மெம்பர்ஷிப் ஆகிற மாதிரி, மெம்பர்ஷிப் ஆனீங்கன்னா உங்களுக்கு என்ன பயன் அப்படின்னா ரெண்டு விதமான பெர்க் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மந்த்லி 59 ரூபாய் பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வந்து அநேக நேரங்களில் இந்த வேதாகம கொஸ்டின் வந்து கேட்குறீங்க, அதற்கான பதில் வந்து என்னச்சும் கொடுக்கப்படும். எதுக்காக அப்படின்னா இப்போ நிறைய கமெண்ட்ஸ் வரும்போது உங்களுடைய கமெண்ட்ஸ் சில வேளைகளில் முன்னாடி ஷோ ஆகுறதில்ல. ஆனால் அதே இது நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆனீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ஃபில்டர் பண்ணி பார்க்கும்போது உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து முன்னக்கூட்டி வரும். அப்போ நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கு வந்து என்னால் வந்து ஈஸியாக பதிலளிக்க முடியும். அப்போ மந்த்லி 59 ரூபாய் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் கேட்குற உங்களுடைய கேள்விகளுக்கு, வேதாகம கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படும். நீங்கள் வந்து லீவ் ஆகணும் அப்படின்னா என்ன செஞ்சுக்கலாம், லீவ் ஆகிக்கலாம். கண்டிப்பாக இருக்கணுங்கிறதுல அது உங்களுடைய விருப்பம். நீங்கள் எவ்வளோ நாட்கள் இருக்கணுங்கிறது உங்களுடைய விருப்பம். ஒருவேளை நீங்கள் வேண்டாம், மெம்பர்ஷிப்பாலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து விலகிக்கலாம். அதிலே உங்களுக்கு வந்து ஆப்ஷனல் இருக்கும், லீவ் ஆகிக்கலாம். அடுத்து 89 ரூபா பெருக்கு இரண்டாவது, இது வந்து டைமண்ட் பெருக்கு. ஃபஸ்ட்டு வந்து 59 ரூபா பெருக்கு வந்து கோல்டு, ரெண்டாவது வந்து டைமண்ட் பெருக்கு. இதில் நீங்கள் மந்த்லி 89 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதனுடைய பயன் என்ன அப்படின்னா, நீங்கள் கமெண்ட்டில் கேட்குற உங்களுடைய வேதாகம கேள்விகளுக்கும் பதிலளிக்கப்படும். அதே வேளையில் ரெண்டாவதாக என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த சாப்டர்லேருந்து கொஸ்டின் ஆன்சர் போட சொல்கிறீங்களோ அந்த சாப்டர்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும், வீடியோ வந்து போடப்படும். இதுவும் அதே போல் தான். நீங்கள் வந்து லீவ் ஆகணும்னு சொன்னால் விரும்புனா என்ன செஞ்சுக்கலாம், லீவ் ஆகிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக விரும்புனீங்க அப்படின்னா ஜாயின்கிற பட்டனை கிளிக் பண்ணி மந்த்லி ரெண்டு பேருக்கு இருக்குது, கோல்டு, டைமண்ட். கோல்டு அப்படின்னா 59 ரூபா நீங்கள் பே பண்ணி join பண்ணிக்கலாம். டைமண்ட் அப்படின்னா 89 ரூபா பே பண்ணி நீங்கள் join பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து வெளியேறணும்னு நினச்சாலும் லீவ் ஆகணும் அப்படின்னாலும் லீவ் ஆகிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.